வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் நண்பர்களே. மிக முக்கியமான ஒரு தகவல் அப்படின்னே வந்து சொல்லலாம். எடப்பாடியை மதிக்காத அதிமுகவின் மிக முக்கியமான ஒரு புள்ளி, நீ எல்லாம் ஒரு அரசியல் தலைவரா, அரசியலில் நீ எல்லாம் ஒரு தரித்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் ஒரு மிக முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கு பேசப்பட்டு கொண்டிருக்கிறது நண்பர்களே. அதை பற்றி தான் அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அவரை மதிக்காத அதிமுகவுடைய மிக முக்கியமான புள்ளிகள் அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்ந்து எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியலுக்கே வேட்டு வைக்கிறதுக்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் வந்து பார்த்தீங்கன்னா ஓவரா ஓவரா மிக ஓவரா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தகவல்கள் என்பது கிடைக்கப்பெற்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் எடப்பாடி பழனிசாமியை வந்து பெருசா மதிக்காத அதிமுகவுடைய மிக மிக முக்கியமான புள்ளிகள் அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா மாற்றத்தை நோக்கிய நகர்வுகளை வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால வந்து நம்பப்படுகிறது நண்பர்களே. நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி எந்த அளவிற்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் கட்சியையும் சரி மற்ற விஷயங்களையும் வந்து காப்பாற்றினார் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே வந்து தெரிந்தாலும் கூட எடப்பாடி பழனிசாமியை மதிக்க முடியாது, என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதமான நிர்வாகிகள் தங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப வந்து பார்த்தீங்கன்னா நடந்து கொண்டிருக்கிறார்கள், நடந்து கொள்ள வேண்டிய ஒரு சில சூழல்களுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டுலாம் எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ அதெல்லாமே நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. என்ன கேட்டிங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கட்சிக்கு ஆட்சிக்கும் சரி ஒரு ட்ரூ லீடராக வந்து இருந்தார் அதிமுகவிற்கு ஓரளவு. ஆனால் துரோகிகளை வந்து பார்த்தீங்கன்னா வீழ்த்த வேண்டிய ஒரு சில சூழ்நிலைகளுக்கு இல்லாமல் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா மாறிட்டார் அப்படின்றத நம்மளால் வந்து பார்க்கவும் முடிகிறது நண்பர்களே. நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய விதமான விஷயங்கள் அப்படின்றது இங்கே இருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. எடப்பாடி பழனிசாமியை மதிக்காத அதிமுகவுடைய மிக முக்கியமான புள்ளிகள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றத்தை நோக்கிய நகர்வுகளை எடுப்பார்களா அப்படின்றத எல்லாமே நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. எடப்பாடி பழனிசாமியை மதிக்க வேண்டும் என்றால் எடப்பாடி பழனிசாமி முதலில் ஒரு தலைவராக தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும். ஓகேங்களா? தலைவரே இங்கு தரித்திரமாக இருந்தால் கட்சியுடைய தொண்டர்கள் என்ன செய்வது அப்படின்ற மாதிரியான மைண்ட் செட் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது நண்பர்களே. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்றத. நமக்கு வந்து இங்கே ஒரு ஃபுல் ஃபுல்லாக எல்லாமே வந்து தெரியறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம் நண்பர்களே. நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமியை மதிக்காத மிக முக்கியமான புள்ளிகள் செய்யக்கூடிய சேட்டைகள் என்னவாக இருக்கிறது என்பதை எல்லாமே நம்ம தொடர்ந்து பொறுத்து இருந்து தான் வந்து பார்க்கணும். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து ஷேர் பண்ணிக்குமாறு கேட்டுக்கொள்ள.